ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்கியபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். பெருமாள் திருமொழியில் வன்தாளினை தசகத்தை அனுபவிச்சுட்டு வரோம். அதில் அடுத்த பாசுரம், பூமருவு நறுங்குஞ்சி புன்சடையா புனைந்து பூந்துகில் சேரல்குள் காமரிடில் விழலெடுத்து கலனணியாது அங்கங்கள் அழகுமாறி ஏமரு தோழன் புதல்வன் யான் இன்று செலத்தக்க வனம்தான் சேர்தல் தூமறையீர் இது தகவோ சுமந்திரனே வசிட்டனே சொல்லீர் நீரே. பெருமாள் காட்டுக்கு போக சொல்கிறச்சேவே கைகேயி பெருமாளை வந்து இந்த ராஜவஸ்திரங்கள் அலங்காரங்களெல்லாம் இல்லாத நீ போய் தாழரும் சடைகள் தாங்கி அப்படின்னு ரொம்ப பெரியதான சடைகளை தரிக்க வேண்டும். அதாவது அந்த பெருமாளுடைய சுருள் சுருளான கேசங்களுக்கு ஜட்டை மாதிரி பண்ணிக்கணும். ஜட்டை மாதிரி பண்ணிக்கிறது ரொம்ப சிரமம். ஏன்னா அதை திருப்பி சரி பண்ணிண்டு நார்மலாக ஆக்கிக்கிறதுன்றது சிரமம். இப்போ நாமெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டாக்க, நல்லா இருக்கிற தலைமுடிய இந்த என்னென்னோ வஸ்துக்கள்லாம் சொல்கிறா, ஸ்ட்ரைட்னர், அதுக்கப்புறம் தலையை வந்து கேர்ள் பண்ணிக்கிறதுக்கு ஒரு மிஷின், நல்லா இருக்கிற முடியை வந்து நாசமாக போகிறதுக்கான வழி அத்தனையும் இந்த பியூட்டி பார்லர் இத்தியாதிகளில் பண்ணுறா.
आपका गाड़ी स्कूटी। हाँ।
அப்படி நாம் இருக்கோம். ஆனால் கைகேயி என்ன கேட்டிருக்கா அப்படின்னா, பெருமாளை நீ வந்து உன் தலைமுடியெல்லாம் வந்து ஜட்டையாக பண்ணிக்கணும். ரிஷிகள்லாம் எப்படி ஜட்டாபாரமாக இருந்துட்டு அந்த ஜட்டையிலேயே மூணு காலம் தீர்த்தம் ஆடணும் வேற பெருமாள் காட்டில். ஏன்னா உபஸ்பிருஷன்னு திரிஷவணம் அப்படின்னு மூணு தடவை பெருமாள் காட்டில் தீர்த்தாமாடினார். தீர்த்தாமாடுறதுனா தலைக்கு தீர்த்தாமாடினா தீர்த்தாமாடினான்னு பேர். முகத்துக்கும் உடம்புக்கும் குளிக்கிறதுக்கு குளியல்னு பேர் இல்லை, நீராட்டம்னு பேர் கிடையாது அதுக்கு. நல்ல முங்கி ஸ்நானம் பண்ணணும், அவகாகன ஸ்நானம்னு பேர் அதுக்கு. அப்படி இது ஜட்டையை போட்டுருந்தா திருப்பி இந்த ஜட்டையை அவுத்து காய வச்சுட்டு திருப்பி ஜட்டை மாதிரி பண்ணிக்க முடியாது. ஒன்ஸ் ஜட்டையாக பண்ணிண்டாச்சுன்னா அதை நார்மல் ஹேருக்கு கொண்டு வருதுங்கிறது ரொம்ப சிரமம். இதெல்லாம் நாம் வந்து பெருமாள் எவ்வளவு கஷ்டம் பட்டு நாட்டில் பிறந்து படாதனப்பட்டு அப்படின்னு ஆழ்வார் சாய்க்கிறார். படாதனப்பட்டுன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் நாம் நோக்கணும். பெருமாள் காட்டில் போய் வாசம் பண்ணார் அப்படின்னா அதுவே பெரிய சிரமம். அதுக்குள்ள உள்ளுக்குள்ள நிறைய சிரமங்கள்.
இந்த ஜட்டையாக போட்டுக்கணும் அப்படின்னா பெருமாள் என்ன பண்ணார், குஹன் நந்தி கிராமத்தில் குஹனை பார்த்த உடனே அந்த குஹன் கையால் ஆலம்பால் எடுத்துட்டு வர சொல்லி தன்னுடைய தலையை வந்து, ஏன்னா ஆலம்பால் ஒட்டும் பசை, இந்த பசையெல்லாம் ஒட்ட ஒட்ட தலை வந்து தலைமுடி வந்து இறுகி போயிடும், சடையாக போயிடும். பெருமாளுடைய திருக்குழல் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் காக்கபக்ஷ தரம் வீரம் அப்படின்னு விஸ்வாமித்திரர் முதற்கொண்டு, அதாவது எதுலேயுமே கண் வளர்த்த மாட்டாய் வாழலாம், அப்பேற்பட்ட விஸ்வாமித்திரர் பெருமாளுடைய திருமுடியை பார்த்து காக்கபட்ச தரம் வீரம் ஜேஷ்டம் மே தாதுமருஹசி அப்படின்னு இந்த கருங்குழல் அழகாக இருக்கக்கூடிய திருமுடியை உடைய ராமனை எனக்கு கொடுன்னு கேட்டார். அப்போ கூட அவனுக்கு நோக்கு, விஸ்வாமித்திரருக்கு நோக்கு பெருமாளுடைய திருமுடியில். அவ்வளவு அழகான திருமுடியை இப்படி ஜட்டை பண்ணிக்கணும் அப்படின்னா அந்த ஆலம்பாலை கொண்டு பெருமாள் ஜட்டையாக மாற்றிக்கிறார். அப்போவே லக்ஷ்மணரும் பண்ணிக்கிறார். அப்போது இந்த இப்போ ஏற்பட்ட அழகாக இருக்கக்கூடிய திருமுடியை பூமருவு நறுங்குஞ்சி புன்சடையா புனைந்து, பூவில் எவ்வளவு பரிமளம் இருக்குமோ வாசனை, புஷ்பத்தில் எவ்வளோ வாசனை இருக்குமோ அந்த வாசனை இயற்கையாகவே பெருமாள் திருமுடிக்கு உண்டு. ஏன்னா உபனிஷத்துலாம் சொல்கிறது சர்வகந்தகா சர்வரசகான்னு. பெருமாளுக்கு இந்த விபாவதாரத்திலையும் பெருமாளுடைய திருமேனி, அந்த திருமேனியில் இருக்கக்கூடிய சௌந்தரியம், சௌகுமாரியம், லாவண்யம் இதெல்லாம் மாறாது. அவர் ராஜாவா அபிநயம் பண்றார், ஒரு மனுஷனா பெருமாள் இருக்கார் அப்படின்லாம் இருந்தாலும் சில விஷயங்கள்லாம் மாறாது. அப்படி இந்த பெருமாளுடைய திருக்குழலானது பூமருவு நறுங்குஞ்சி, அப்பேற்பட்ட பூவை ஒத்த வாசனை உடையதான திருக்கேசங்களை புன்சடையா புனைந்து, இந்த மனுஷாலாம் அந்த ஜட்டையை பார்க்கவே முடியாது, பார்க்கவே சகிக்காது, அவ்வளவு சிரமம் அந்த ஜட்டையா பெருமாள் பண்ணிண்டார். பூந்துகில் சேரல்குல் காமரெழில் விழலுடுத்து, இந்த பூந்துகில் சேரல்குல்னா அழகான பட்டு வஸ்திரங்கள். ராஜா சக்கரவர்த்தி பெருமாள் அங்க அரண்மனையில் அத்தனை விதமான ஃபஸ்ட் கிளாஸ் பட்டு, காசி பட்டு, வாரணாசி பனாரஸ் பட்டுன்றா, காஞ்சி பட்டு என்ன, எல்லா விதமான உயர்ந்த ரக உயர் ரக பட்டுக்களும் இருக்கிறச்சே பூந்துகில் சேரல்குல், துகில்னா எல்லாருக்கும் தெரியும் வஸ்திரம், அந்த அழகான வஸ்திரத்தை விட்டுட்டு பெருமாள் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டாக்கா, இந்த மர உரியை சாத்திக்கிறார். இந்த மர உரிங்கிறது சொல்கிறோமே தவிர அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மரத்தோடைய பட்டை இருக்கோ இல்லையோ, இந்த பட்டையை உருவணும் மரத்திலேருந்து, அதை ஏகவஸ்திரமாக தரிச்சிக்கணும். இல்லை அதை வந்து கீழே வேஷ்டி மாதிரி கட்டிண்டு மேலே உத்தரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்கவஸ்திரமாக மேலே கட்டிக்கணும். அது குத்தும் கீறும். இதை தான் ரிஷிகள்லாம் தரிச்சுன்னு இருந்தா. அதை ஒரு விஷயம் எல்லாருக்கும் அந்த பாராயணத்தை அந்த கட்டம் பண்ணுறச்சே அழுக வரும். என்னன்னு கேட்டால், பெருமாளுக்கு சபையிலேயே அந்த திருப்பி பெருமாள் கிளம்புறேன்னு வரச்சேவே தசரதர் முன்னாடி சபை கூடிடுத்து அந்த சபையில் கைகேயி சொல்கிறா, நீ இந்த ராஜவஸ்திரங்களெல்லாம் விட்டுட்டு இந்த மர உரி கட்டிக்கோன்னு சொல்லி அவ்வளவு பெரிய திருமாளிகை அறுபதனாயிரம் வருஷம் தசரதர் ராஜ்யம் பண்ண அப்பேற்பட்ட உத்தமமான சபையில் கைகேயிக்கு மர உரி தான் கிடச்சிதான் பெருமாளுக்கு கொடுக்கறதுக்கு. அந்த மர உரியை எடுத்து கொடுக்குறா கைகேயி, இங்கேயே கட்டிக்கணும் அப்படின்னு. பெருமாள் அங்கேயே கட்டிக்கிறார். இதில் ஆச்சரியம் அங்கே எங்கே அழுக வரும் அப்படின்னு கேட்டால், சீதை இதை பா இந்த மர உரியை பார்த்துட்டு சா முமோக முகுர்முகுஹு, இதை பார்த்துட்டு ரொம்ப துக்கப்பட்டாளாம் சீதை. ஏன்? ஏன்னா அவளும் ராஜகுமாரி, அவ மிதிலா புறத்துக்கே அவ தான் இளவரசி, பட்டத்து இளவரசி. அப்பேற்பட்ட சீதைக்கு இந்த மர உரியை கட்டிக்க தெரியல. அதை பார்த்துட்டு ஏன் அவ கஷ்டப்பட்டா அப்படின்னா, நாம் இதை கட்டிண்டு பதினாலு வருஷம் இருக்க போகிறோமேன்னு நினச்சிட்டு கஷ்டப்படலையாம். இதை எப்படி ரிஷிகள்லாம் கட்டிக்கிறா, இதை கட்டிக்கிறதுக்கே ரொம்ப சிரமமா இருக்கே. கதம்னு சீரம் பத்னந்தி முனையஹா அப்படின்னு இந்த ரிஷிகள் முனிவர்கள்லாம் எப்படி இதை போய் கட்டிக்கிறா, இதை கட்டிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாச்சேன்னு அப்ப கூட அந்த ரிஷிகள் பக்கத்துல தாயாருக்கு திருஷ்டி. அவள்லாம் இதை எப்படி கட்டின்னு தபஸ் பண்றா, இது ரொம்ப சிரமமா இருக்கு, வெயிட்டு அத்தனை வெயிட் இருக்கும் மரத்தோட பட்டைங்கிறது, இதை எப்படி கட்டிக்கிறா அப்படின்ன உடனே எல்லாருக்கும் அங்கே அழுக வந்துடுத்து. பிராட்டி போய் இதை போய் சீதைக்கு போய் கொடுக்கலாமா, இதை வனவாசம் ராமனுக்கு தானேன்னு வசிஷ்டர் கத்துறர். கைகேயி நீ ரொம்ப அராஜகம் பண்ற, பெருமாளுக்கு தானே வனவாசம், இதை எதுக்கு சீதைக்கு கொடுக்குற? உடனே தசரதர் எழுந்து சொல்றார், இல்லை இல்லை, சீதைக்கு பொன்னாடைகள் பட்டு வஸ்திரங்கள் சிறுவாபரணங்கள்லாம் கொடுத்து அனுப்புகிறேன், சீதை இதெல்லாம் கட்டிக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொன்ன உடனே, இல்லை இல்லை எங்கள் பர்த்தா இதான் கட்டின்னு இருக்கார், நானும் இதை கட்டிப்பேன்னு சொல்லி அவள் கட்டிக்க தெரியல பாவம் சீதைக்கு, குழந்தை. அதுக்கு பெருமாள் சீதை கட்டின்னு இருக்கிற வஸ்திரத்துக்கு மேலேயே அந்த சபையில் இந்த மர உரியை கட்டி விடுறார். சீதையும் அந்த மாமனார் கொடுத்த வஸ்திரங்கள் திருவாபரணங்கள்லாம் வாங்கிக்கிறா. ஏன்னா மாமனார் அப்படின்ற ஒரு கௌரவம் கொடுத்ததை வாங்கிக்கிறா. ஆனால் வனவாசம் பூரா சீதை இந்த மரவுரி தரிச்சுன்னு தான் இருந்தா. அப்படி பூந்துகில் சேரல்குல் காமரெழில் விழலுடுத்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் கிளாஸான வஸ்திரங்களெல்லாம் விட்டுட்டு இந்த மரவுரியை தரிச்சென்றா. கலனணியாது அங்கங்கள் அழகுமாறி, கலன்கள் ஆபரணங்கள்னா சுவாபாவிகமான பெருமாள் திருவாபரணம் சாத்திக்காதலே சாத்திக்காதே அழகாக இருப்பார். அந்த அழகும் மாறிடுத்தான். அழகு மாறின்னா திருவாபரணங்கள் சாத்திண்டு பெருமாள் எப்போ சேவை சாதிப்பாரோ அந்த திருவாபரணங்கள்லாம் இல்லை. இதை ஏன்னா இந்த மரவுரி சேவிச்சாலும் பெருமாள் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக தான் இருக்காருன்னு ரிஷிகள்லாம் சொல்கிறா. ஏன்னா தண்டகாரண்யத்தில் இந்த ரிஷிகள்லாம் பெருமாளை பார்த்த உடனே ரூபசம்ஹனனம் லக்ஷ்மீம் சௌகுமாரியம் விசேஷதா அப்படின்னு சொல்லி ததிருஷு விஸ்மிதாகாராக ராமஸ்ய வனவாசினஹான்னு அவளுக்கெல்லாம் நம்மளுக்கெல்லாம் போக்கியமாக தான் இருக்கும். ஆனால் பெத்த அப்பாவுக்கு இந்த மாதிரி இதை பார்க்கவே முடியல. அங்கங்கள் அழகு மாறி ஏமருதோள் என் புதல்வன், இந்த பெருமாளுடைய திருத்தோள்களை பார்த்தாலே விக்னம் பண்ணினவரை அழியச் செய்து அபிஷேகம் பண்ணவல்ல என் மகன் இல்லை. இந்த வியாக்கியானத்தை அனுபவிக்கணும். இந்த பட்டாபிஷேகத்துக்கு யார் யார் விக்னம், கைகேயி, மந்தரை, தசரதன், இவா எல்லாரையும் ஒழிச்சிட்டு பெருமாளால பட்டாபிஷேகம் பண்ணிக்க முடியும். அப்படி இருக்க செய்தேயும் அதுதான் அந்த ரகுவம்சத்துக்கே பெருமை. தானே மௌனம் க்ஷமா சக்தௌ, க்ஷமா சக்தௌன்னு அந்த பொறுமை சக்தி இருக்க செய்தேயும் பொறுமையோட இருக்கா. தானம் பண்ணா அவ ஒரு சின்ன டியூப்லைட் வந்து கோவிலுக்கு உபயம் பண்ணியிருப்பா. அதுக்கு அந்த டியூப்லைட்லேயே பெயிண்டில் எழுதிடுவா உபயம் இன்னார் அப்படின்னு போயிட்டு அவள் ஃபோன் நம் ஃபோன் நம்பரை கூட எழுதி வைக்கிறா. ஆனால் அந்த மாதிரி பல நல்ல காரியங்களை பண்ணிட்டு மௌனமாக இருக்கக்கூடிய பல மகான்கள் இன்றைக்கும் இருந்துட்டு இருக்கா. அப்படி ஏமரு தோள் என் புதல்வன்னு இத்தனை பேரையும் இந்த கைகேயி கை கேக்கைய சேனையை கூட எடுத்துன்னு வந்தாலும் அத்தனை பேரையும் துவம்சம் பண்ணிட்டு பெருமாளால் பட்டாபிஷேகம் பண்ணிக்கிற சாமர்த்தியம் இருக்க செய்தேயும் யானின்று செலத்தக்க வனம்தான் சேர்தல். அறுபதனாயிரம் ஆண்டு நான் இந்த ராஜ்யங்களெல்லாம் அனுபவித்தேன், போகங்களை பண்ணேன்.
நான் இப்போ போகணும், வானப்பிரஸ்தம் அப்படிங்கிற ஆசிரமத்துக்கு போகணும். பிரம்மச்சரியம், கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், சன்னியாசின்னு நாலு நாலு ஆசிரமங்கள். அதில் பிரம்மச்சாரியாக இருந்தார் தசரதர். அதுக்கப்புறம் கிரகஸ்தனாக கல்யாணம் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் இப்போ கல்யாணத்தெல்லாம் முடிச்சுட்டு வைராக்கியம் பிறந்து அவ வானப்பிரஸ்தம் போவா, வனத்திலேயே வாசம் பண்ணுவா. அப்படி நான் போக வேண்டிய வயசு இது. நான் போய் வனவாசம் பண்ணி காட்டிலேயே கழிக்கணும். இவ வம்சத்துடைய தர்மமே சைஷவே அபியஸ்த வித்யானாம். சின்ன வயசில் வித்தியைகளெல்லாம் கற்றுண்டு அவளுக்கு உரியதான இந்த குதிரை ஓட்டம், இந்த தேர் சண்டை பயிற்சி, வாழ் வில், இந்த பயிற்சி முதலியகள்லாம் அபியாச அபியாசம் பண்ணுவாளாம். எவ்வனே விஷயைஷினாம், எவ்வன காலத்தில் தனக்கு தர்மத்துக்கு விரோதம் இல்லாத சுகங்களில் ஈடுபடுவா. வார்த்தகே முனிவிருத்தீனாம், வார்த்தக்கியம் அப்படின்றது கடைசி வயசான காலத்தில் என்ன பண்ணுவான்னா முனிவிருத்தி, முனிகள் ரிஷிகள் முனிவர்கள்லாம் காட்டில் உட்காந்து தபஸ் பண்ணுவாளே அதை பண்ணுவாளாம். யோகே நாம் தே தனுத்தியஜாம், இவா அந்த காட்டிலேயே இருந்துட்டு யோக பலத்தினால தன்னுடைய விட உடம்புலிருந்து இந்த பிராணனை விட்டுடுவா அப்படின்னு இவாளுடைய வம்சத்துடைய பெருமை. அதை தான் இங்கே ஆழ்வார் சாதிக்கிறார். யான் இன்று செலத்தக்க வனம் தான் சேர்தல், நான் இன்னைக்கு காட்டுக்கு போக வேண்டிய வயசு, ஆனால் நீ எவ்வன வயசுலேயே யுவனாக இருக்கிறச்சே யுவாவாக இருக்கிறச்சேவே இந்த காட்டுக்கு போறியே. தூமறையீர் இது தகவோ, தூமறையீர்னா வேதத்தை நன்னா கத்துண்டவா இல்லை, வேதத்தை கத்துண்டு அதனுடைய அர்த்தங்களை தெரிஞ்சுண்டு அதை ப்ராக்டிக்கல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணுறவா தூமறையீர். தூமறையீர்ன்றதுக்கு என்ன அடையாளம்னா இது தகவோ, இப்படி ராமன் போகிறது சரியா நீங்கள் சொல்லுங்கோ. யாரை கேட்குறாரு அப்படின்னா சுமந்திரனே வசிஷ்டனே, இவா ரெண்டு பேரும் வேதத்தை அத்தியனம் பண்ணி ராஜநீதிகள்லாம் தெரிஞ்சுண்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடியவர்கள். இவா ஒரு இவா ஒரு வார்த்தை சொன்னாலே அதுவே வேத வாக்கு, சாஸ்திரத்தை மீறாத வாக்கு அதெல்லாம். அவளை கேட்குறார், தூமறையீர் நீங்கள் அத்தியனம் பண்ணதுக்கு இதுதான் பிரயோஜனமா, என்ன அத்தியனம் பண்ணீங்கோ? பதிம் விஸ்வஸ்யாத்மேஸ்வரம் அப்படின்னு இவன் பதி, விஸ்வத்துக்கே பதி, லோக லோகநாயகன் இவன் அப்படிங்கிறது தெரிஞ்சுண்டு அப்படின்னு தெரிஞ்சுன்னு இருக்கக்கூடிய பிராமணர்களே நீங்கள் சொல்லுங்கோ, இதை இது இது தகவோ, இது தர்மம் ஆகுமா அப்படின்னு இந்த சுமந்திரனையும் வசிஷ்டனையும் பார்த்து தசரதர் கேட்கிறார் இந்த பாசுரத்தில். அடுத்த பாசுரம், பொன் பெற்றார் எழில் வேத புதல்வனையும் தம்பியையும் பூவை போலும் மின்பற்றா நுண்மருங்கொல் மெல்லியலன் மருகியையும் வனத்தில் போக்கி நின்பற்றா நின்மகன் மேல் பழிவிளைத்திட்டு என்னையும் நீழ்வானில் போக்க என் பெற்றாய் கைகேசி இருநிலத்தில் இனிதாக இருக்கின்றாயே.
எப்பேற்பட்டவாளை நீ காட்டுக்கு அனுப்புறேன்னு தெரியுமா? இன்னைக்கு நீ என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுமா கைகேயி உனக்கு அப்படின்னு தசரதர் கேட்கிறார். பொன் பெற்றார் எழில் வேத புதல்வனையும், இந்த புள்ள பிறந்ததுக்கு என்னை எல்லாரும் என்ன தெரியுமா சொல்றா, நீரே பாக்யசாலி, நீர் தான் தன்யர், உம்மை காட்டிலும் இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும், பெருமாளே சாட்சாத்தா உனக்கு பையனா பிறந்திருக்கானே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தசரதருக்கு யார் சொல்றா இதை அப்படின்னு கேட்டா, சகல வேத சாஸ்திரங்களையும் தெரிஞ்சுட்டு இருக்கிறவர்கள் இவன் தான் வேத வேத்தியன்னு சொல்றா ராமனை பார்த்து. ஏன்னா அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்தியபராக்கிரமம்னு விஸ்வாமித்திரர் எப்பேற்பட்ட ரிஷி அவர் வந்து சொல்றார். அப்பேற்பட்ட வேத புதல்வனையும், வேத புதல்வன் அப்படின்னா வேதத்துல புத்திரன் அப்படின்றவனுக்கு என்னென்ன லட்சணங்கள் சொல்லியிருக்கோ அதெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடியவன். இன்னொரு அர்த்தம் வேதத்தாலே பிரதிபாதிக்கப்படுகிறவன் அப்படின்னு ஒரு அர்த்தம். வேதத்துல என்னென்ன அக்ஷரங்கள் ச தூன்னு என்னென்ன இருக்கோ அத்தனைக்கும் பிரதிபாத்தியம் இந்த பெருமாள், இந்த ராமன். வேதா அக்ஷராணி யாவந்தி படிதானி த்விஜாதிபிஹி தாவந்தி ஹரிநாமானி கீர்த்திதானி ந சம்சயஹான்னு வேதமே சொல்றது. வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு அக்ஷரமும் ஹரி பெருமாளை குறிக்கக்கூடியது அப்படின்னு. அப்பேற்பட்ட என் புதல்வனையும் தம்பியையும், அந்த தம்பி எப்படின்னா அந்த பெருமாளை தவிர அந்த தம்பி லக்ஷ்மணனுக்கு வேற யாரையும் தெரியாது. இளைய பெருமாளுக்கு பெருமாளை தவிர வேற ஒன்று சிந்தனையே கிடையாது. அப்பேற்பட்ட தம்பியையும் மின் பற்றா நுண்மருங்கொல் மெல்லியலன் மருகியையும், பூ போல இருக்கக்கூடியவள். ஏன்னா பூவில் தானே பிறந்தா பிராட்டி. அப்போ பூவுடைய சம்பந்தத்தினால, இவளுடைய சம்பந்தத்தினால புஷ்பத்துக்கே அந்த மாதுரியம் வந்தது, மிருதுத்தன்மை. அப்படி பூவுக்கு என்ன மாதுரியம் உண்டோ அத்தனை மாதுரியமும் வாசனையும் அவ்வளவு அழகும் இருக்கக்கூடியதான மின்னுக்கு ஒப்பான இடையை உடையவள். இந்த மின்னல் எப்படி மெல்லிசா இருக்குமோ அந்த மாதிரி இடைபாகத்தை உடையதான சீதை மிருதுஸ்வபாவை, மிருதுவாக தான் இருப்பா. அவ யாரையும் கடிஞ்சே பேச மாட்டா. ஏன்னா லோகமாதா தப்புன்னே நித்தியம் அஜ்ஞாத நிகிரகாம், அவளுக்கு நிகிரகம் பண்ணுறதுன்னே ஒன்று தெரியவே தெரியாதான். அப்படி ஒன்று இருக்கான்னு அப்படின்னு கேட்பாளாம். பனிஷ்மெண்ட் பண்ணமன்ன பனிஷ்மெண்ட்னு ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்பாளாம் பிராட்டி. அப்பேற்பட்ட சுபாவமுடையதான பிராட்டியையும் வனத்தில் போக்கி என்னுடைய மருமகளான சீதை, லக்ஷ்மணர், வேத புதல்வனான ராமன் இவாளெல்லாம் வனத்தில் காட்டுக்கு போக விட்டுட்டு நின் பற்றா நின் மகன் மேல் பழிவிளைத்திட்டு, உன்னை தவிர வேற ஒருத்திய நினைச்சே பார்க்காத பரதன், அந்த பரதன் பேரில் நீ இப்போ ஒரு பெரிய பழியை சுமத்தி இருக்கமா அப்படிங்கிறார் தசரதர் கைகேயியை பார்த்து. என்ன பழி அப்படின்னா, பிராத்ருத்ரோஹி, கூட இருந்த அண்ணாவுக்கே துரோகம் பண்ணிட்டு வஞ்சனையா அவனை காட்டுக்கு தள்ளிட்டு இவன் பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறான்னு நாளைக்கு லோகம் பேச போறது, அயோத்தியாவே பேச போறது. அந்த பேரை தான் நீ வாங்கி கொடுத்துருக்க பழியா பரதனுக்கு. அதை வாங்கி கொடுத்துட்டு என்னையும் நீழ்வானில் போக்க, பரதனுக்கு பெரிய அபவாதம், விஸ்வமே அபவாதம் பண்ண போகுது. இந்த லோகம் மொத்தம் பரதன் வந்து வஞ்சனையா அவ அம்மா கிட்ட ஒரு பிளானை பண்ணி இவன் வெளியூர்ல இருக்கிறச்சே இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண சொல்லிட்டு ராமனை காட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இவன் வந்துட்டான் ராஜ்யத்தை பரிபாலனம் பண்றதுக்கு அப்படின்ற ஒரு கெட்ட பேரை நீ வாங்கி வச்சுட்ட. எனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு தெரியுமா? என்னையும் நீழ்வானில் போக்க, என்னையும் உசுரோட என்ன இருக்கக்கூடிய என்னை என்னுடைய உசுரை புடுங்கி என்னை ஸ்வர்க்கத்துக்கு அனுப்புறதுக்கு, நீழ்வானில் போக்க மேல் லோக்கத்துக்கு அனுப்புறதுக்கு வழி பண்ணிட்ட நீ. இது பண்ணத்துக்கு உனக்கு என்ன பிரயோஜனம் தெரியுமா? இருநிலத்தில் இனிதாக இருக்கின்றாயே. சம்சாரம்னா புத்திரர்களோடும் பர்த்தாவோடும் கூடி இருக்கணும். கணவன் பிள்ளைகள் இவாளோட சேர்ந்து இருக்கிறது தான் சம்சார சுகம். அப்படி இருக்கிறச்சே உனக்கு பையனாக இருக்கக்கூடிய பெருமாளை காட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இன்னொரு பையனாக இருக்கக்கூடிய பரதனை பழி விளைச்சி விட்டுட்டு அவன் பேரில் என்னையும் சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிட்டு உனக்கு சம்சார சுகமானது நன்னா இருக்கும்மா, நன்னா நீ சௌக்கியமாக இங்கே இருக்க போற, சௌக்கியமாக இரு அப்படிங்கிறத தசரதர் கைகேயிட்ட சொல்கிறார். அடுத்த பாசுரம், தேனகுமா மலர்கூந்தல் கௌசலையும் சுமித்திரையும் சிந்தனோவ கூனுருவின் கொடுந்தழத்தை சொற்கேட்ட கொடியவள் தன் சொற்கொண்டு இன்று கானகமே மிக விரும்பி நீ துறந்த வளநகரைத் துறந்து நானும் வானகமே மிக விரும்பி போகின்றேன் மனு குலத்தார் தங்கள் கோவே. கௌசல்ய துக்கப்படுத்திட்டு சுமித்திரையும் துக்கப்படுத்திட்டு கூனி, அந்த கூனிக்கு புத்தியும் கோணல் உடம்பும் கோணல், அப்பேற்பட்ட கூனியோட பேச்சை கேட்டுண்டு அந்த கூனியோடைய சொற்கேட்ட கொடியவள் அவ தான் சொல்றா, அவ வே ஏதோ ஒரு ஊர்ல பிறந்தா, ஞாதிதாசி எதோ ஜாத்தான்ட்டார் வால்மீகி. இவ இந்த ஊர்னே சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா அது எங்கேயோ பிறந்தது, இந்த மாதிரி புத்தி இந்த அயோத்தியாலேயோ இல்லை பாரத தேசத்திலேயோ பிறந்தவளுக்கு இந்த மாதிரி புத்தி, ராமனை காட்டுக்கு அனுப்பணுன்ற புத்தி வராது.
அப்படி இருக்கக்கூடியதான அவ தான் சொல்றான்னா உனக்கு எங்கம்மா புத்தி போச்சு? ராமனை நீ குழந்த மாதிரி உனக்கு பிறந்த பையனை விட மேலாக தானே நீ அன்பை வச்சுட்டு இருந்த பெருமாள் பேர்ல, ராமன் பேர்ல. அவ தான் சொல்றான்னா நீ சி போடி அப்படின்னு சொல்லி மாற்ற வேண்டாமா? அவளுடைய சொற் சொற்கேட்ட கொடியவள் நீ. அவளுக்கு புத்தி கோணல் கோணல், உடம்பு கோணல் அப்படின்னா உனக்கு எல்லாமே கோணல். இந்த குறுக்கடான புத்தி உனக்கு எங்கேருந்து வந்தது? அந்த அப்ப அப்படி நீ கொடியவள் ஆயிட்ட. கொடியவள் தன் சொற்கொண்டு, அப்பேற்பட்ட கொடியவளுடைய சொல்ல கேட்டு ராமா இன்று கானகமே மிக விரும்பி, இந்த கானகம் வா காட்டுக்கு போனோம்ன்றதுல உனக்கு அவ்வளவு மிக விரும்பி பெருமாள் சந்தோஷமா காட்டுக்கு போனாராம். ஏன்னா அப்பாவுடைய வாக்கை பரிபாலனம் பண்றோம் அப்படிங்கிற தர்மம் இருக்கிறதுனால சந்தோஷமா பண்ணார். அந்த கானகத்தை மிக விரும்பி நீ துறந்த வளநகரை துறந்து, நீ இந்த அயோத்தியை வேண்டான்னு விட்டுட்டு போனாப்ல நானும் இந்த நகர் அயோத்தியை விட்டுட்டு வானகமே மிக விரும்பி போகின்றேன். நான் வா சொர்க்கத்துக்கு போறேன் ராமா, இந்த ஊர்ல என்னால் இருக்க முடியாது, நீ இல்லாத இந்த ஊர்ல என்னால் ஒரு க்ஷணம் இருக்க முடியாது. நீ இல்லாத நகரீரே, இந்த இந்த அயோத்தியை நீ இல்லாத ஊராயிடுத்து இப்போ. அதனால நான் என்ன பண்ண போறேன், ஸ்வர்க்கமே போறேன். நீ இல்லாத ஊர்ல இருக்கிறதுக்கு நான் சொர்க்கத்துல போய் இருக்கேன். மனு குலத்தார் தங்கள் கோவே, மனு குலத்துல இப்பேற்பட்ட மனு எத்தனை நீதி பண்ணியிருக்கார், மனு ஸ்மிருதின்னு தர்மங்கள். ஏன்னா மனு என்ன சொல்றாரோ அது மருந்துன்னு சொல்லிட்டான், வேதமே சொல்லிடுது. எத்வைகின் சமனுரவ தத்தத் பேஷஜம் அப்படின்னு மனு சொல்றதெல்லாம் மருந்து. அப்பேற்பட்ட மனு குலத்துல பிறந்தவனான ராமா இப்படி நீ போறியே அப்படின்னு நானும் சொர்க்கத்துக்கு போறேன் சாய்க்கிறார். திருநாம பாட்டு கடைசி பாசுரம். ஏறார்ந்த கருநடுமாலிராமனாய் வனம்புக்க வதனுக்காற்றா தாரார்ந்த தடவரைத்தோள் தயரதன் தான் புலம்பியவ புலம்பல் தன்னை கூறார்ந்த வேல்வலவன் கோழியர்கோன் குடைக்குலசேகரன் சொற்செய்த சீரார்ந்த தமிழ் மாலை வெவல்லார் தீநெறிக்கண் செல்லார் தாமே. ஏறார்ந்த கருநடுமாலி ராமனாய், எல்லா பிரகாரத்தினாலையும் பெருமாள் பூர்ணன், எல்லாருக்கும் மேற்பட்டவன், சர்வேஸ்வரன். கர்ம வசியர்களாக இருக்கக்கூடிய, கர்மத்தினால பாதிக்கப்பட்டவர்களாக கட்டுப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய நமக்கு கூட நம்மள மாதிரி மனுஷனா அவதாரம் பண்ணி இப்படி கஷ்டத்தையும் அனுபவிக்கிறார். சக்கரவர்த்தி திருமகனாக பிறந்து ராஜ்யபோகங்களை அனுபவிக்காம இப்படி கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய உன்னை தாரார்ந்த தடவரைத்தோள் தயரதன் அறுபதனாயிரம் வருஷம் ராஜ்யம் பண்ணி என்னுடைய தடவரைத்தோள்னா அவருடைய தோளே, தசரதனுடைய தோளே நல்ல மலை மாதிரி இருக்குமா. அப்பேற்பட்ட பலத்தை பொருந்தியதான நான் இன்னைக்கு தளர்ந்து அப்புலம்பியவ புலம்பல் தன்னை, அந்த தசரதன் புலம்பினதான பிரலாபத்தை பாசுரமாக பண்ணது யார் அப்படின்னு கேட்டா, கூறார்ந்த வேல்வலவன் கோழியர்கோன் குடைக்குலசேகரன் சொற்செய்த, ராஜாவுக்கு ஆயுதங்களாக இருக்கக்கூடிய இந்த வேலை வச்சுருக்கக்கூடிய ஐஸ்வர்யத்தையே பல மடங்காக உடையதான குலசேகர பெருமாள் அருளி செய்த இந்த பத்து பாசுரங்களை சீரார்ந்த தமிழ் மாலை பாட்யே கேயேச்ச மதுரம் அப்படின்னு ராமாயணத்துக்கு என்ன பெருமையுண்டோ அதே பெருமை சீரார்ந்த தமிழ் மாலையான இந்த தொண்டரடிப்பொடியாழ் குலசேகர ஆழ்வாருடைய பெருமாள் திருமொழிக்கு உண்டு. அதுவும் இந்த தசகத்துக்கு பாட்யே கேயேச்ச மதுரம்னா படிக்கிறச்சேவும் மதுரமாக இருக்குது, இதை பாசுரங்களை பாடினாலும் மதுரமாக இருக்குது. இந்த பாடினதை அனுபவிக்கணும்னா திருவேந்திபுரத்துக்கு வரணும். அங்கே சேவா காலமே அழகாக ராகத்தோடு தான் நாங்கள்லாம் சேவாகாலம் பண்ணுவோம். அப்படி இருக்கக்கூடியதான இந்த பாசுரங்களை வல்லார் தரித்து கொண்டு வல்லவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தீ நெறிக்கண் செல்லார் தாமே, பகவத் விஷயத்தை ஒரு ப்ரொடெக்ஷனாக வச்சுண்டு தீய விஷயங்களெல்லாம் இவ போய் விழமாட்டா, லௌகிக விஷயங்களில் ஈடுபட மாட்டா, பகவத் விஷயத்தில் ஈடுபடுவார்கள் அப்படின்னு இந்த தசகத்தை பூர்த்தி பண்ணுறார். இது தயரதன் புலம்பல்னு தசரதன் பெருமாளை விட்டுட்டு புலம்பின புலம்பல்களை பாசுரமாக ஆழ்வார் பத்து பாசுரங்கள் பதினோரு பாசுரங்கள் பாடினார். அடுத்த தசகம் ராமாயண சங்கேபம். சங்கேப ராமாயணம்னு ராமாயணத்தில் முதல் சர்க்கம் தபஸ்வாத்தியாய நிரதம்னு ஆரம்பிக்கும். சங்கேபமாக ராமாயணத்தை நாரதர் வால்மீகி பகவானுக்கு உபதேசம் பண்ணுறார். அதே கிரமத்தில் ஆழ்வார் ஒரு ஒரு பாசுரத்திலையும் ராமாயண விற்த்தாந்தங்களை ஒரு ஒரு வரியில் இது இந்தந்த விஷயங்கள் நடந்தது அப்படின்னு பூர்த்தி ராமாயணத்தையும் ஆழ்வார் சாதிக்கிறார். அதை அடுத்த உபன்யாசத்தில் அனுபவிப்போம். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.